ஹக்கூனா மட்டாட்டா, என்ன ஒரு தத்துவம்டா.
வணக்கம் நண்பர்களே. 2019ஆம் ஆண்டு வெளியான the Lion King திரைப்படம் உலகளவில் மிகப்பெரிய வெற்றி பெற்று அதிகபட்சமாக 13,000 கோடி ரூபாய் பாக்ஸ் ஆபீஸ் வசூலை ஈட்டியது. இந்நிலையில் தற்போது கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்தியாவில் முஃபாசா படத்துக்கு இந்தியில் ஷாருக் கான், தெலுங்கில் மகேஷ் பாபு, தமிழில் அர்ஜுன் தாஸ் மற்றும் அசோக் செல்வன் உள்ளிட்ட பிரபலங்கள் குரல் கொடுத்துள்ளனர். சமீபத்தில் நாசர், ரோபோ சங்கர், விடிவி கணேஷ், சிங்கம்புலி, அசோக் செல்வன் மற்றும் அர்ஜுன் தாஸ் குரல் கொடுத்த வீடியோ காட்சிகளை படக்குழுவினர் வெளியிட்டிருந்தனர்.
பேரு சூப்பர்டா.
வா கியாரா, உனக்கு ஒரு கதை சொல்றேன். நம்ம வாழ்க்கைய
1700 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டுள்ள முஃபாசா திரைப்படம் திரையரங்குகளில் நாளை வெளியாகிறது. இந்த படத்தை பிரபல ஹாலிவுட் இயக்குனர் பெரி ஜென்கின்ஸ் இயக்கியுள்ளார். முஃபாசா திரைப்படம் அந்த அளவுக்கு வசூல் வேட்டை நடத்துமா என்பது டவுட் தான் என்கின்றனர். ஆனால் முதல் வாரத்திலேயே உலகளவில் 180 மில்லியன் டாலர்களை இந்த படம் வசூல் செய்துவிடும் என கணிப்புகள் வெளியாகியுள்ளன. the Lion king திரைப்படம் முதல் 3 நாட்களில் அமெரிக்காவில் மட்டுமே 192 மில்லியன் டாலர்களை வசூல் செய்தது குறிப்பிடத்தக்கது.
சக்கரத்துல உங்களுக்கான இடத்தை நீங்க கண்டுபிடிங்க.
ரெண்டு சிங்கம் ஒரு படை ஆகாது.
நமக்கு உதவி பண்ண சொல்லி அவங்கள கேட்க போறேன்.
the Lion king திரைப்படம் இந்தியாவில் 178 கோடி ரூபாய் வரை வசூலீட்டி மிகப்பெரிய சாதனை படைத்துள்ள நிலையில், அதன் தொடர்ச்சி படமான முஃபாசாவுக்கு ஷாருக் கான் குரல் கொடுத்துள்ள நிலையில், பாலிவுட்டிலும் மகேஷ் பாபு குரல் கொடுத்துள்ள நிலையில், டோலிவுட்டிலும் படம் வசூல் வேட்டை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழில் வெற்றிமாறனின் விடுதலை பாகம் 2 நாளை வெளியாக உள்ள நிலையில் கோலிவுட்டில் எந்த அளவுக்கு முஃபாசா திரைப்படம் வசூல் அள்ளும் என்பதை வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். விடுதலை 2 ஏ சான்றிதழ் பெற்றுள்ள நிலையில் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு குடும்பத்துடன் இந்த வாரம் ரசிகர்கள் முஃபாசா படத்துக்குத்தான் செல்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சேர்ந்து சண்டை போடணும்.
என் தலையெழுத்த நீ மாத்துனல்ல, இது உன் தலையெழுத்து.
மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Cinema 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.